என் பெயர் கந்தசாமி. நான் பஞ்சாயத்து தலைவராக வரவணை பஞ்சாயத்திற்கு நான் வேட்பாளராக போட்டியிட்டேன். போட்டியிட்ட நபர்கள் மொத்தம் ஆறு நபர்கள். ஆறு நபர்களுக்கும் நான் கூடுதலாக வாக்கு பெற்று நான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். நான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு யார் யார் வாக்களித்தார்களோ, வாக்களித்த அனைத்து வாக்களித்த வாக்களிக்காத அனைத்து மக்களுக்கும் முதற்கண் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அவர்கள் மனக்குறிப்பு குறிப்பில் என்னென்ன தேவைகள் இருக்குது நாம் வந்து கேட்க வேண்டும் நம் தலைவரிடம். ஆகவே நாம் அவருக்கு வாக்களித்தவங்களுக்கு கேட்பதற்கு நமக்கு உரிமை உண்டு என அவர்கள் வந்து ஒரு ஏகோபித்த கருத்து, உயர்வான கருத்துக்களை வைத்து எனக்கு வாக்களித்துள்ளார்கள். அந்த வாக்களித்ததுக்கு நான் மீண்டும் அவர்களை சந்தித்து நன்றி தெரிவிக்கப் போகும் பொழுதே அந்தந்த ஊர்களில் என்னென்ன தேவைகள் இருக்கிறது என அறிந்து அதற்கு ஒரு குறிப்பு எடுத்து கொண்டு வந்து அவர்களுக்கு வரிசையாக பஞ்சாயத்து நிர்வாகத்தில் என்னென்ன கோரிக்கைகள் மக்கள் கோரிக்கைகள் கேட்கிறார்களோ அவையெல்லாம் செயல்படுத்த முடியும் என்பதை ஒரு நிர்வாகத்தினுடைய செயலுக்கு உட்பட்டு நான் செய்வேன் என உறுதியளிக்கிறேன். அவர்கள் மதிப்பும் மரியாதையும் என் மீது வைத்திருப்பதற்கு நான் நம்பிக்கை துரோகமாக நான் நடந்து கொள்ளக்கூடாது என்பதையும் நினைத்துள்ளேன். இந்த வரவணை பஞ்சாயத்துவே பஞ்சாயத்தை நான் முன்மாதிரி கிராமமாக மாற்ற வேண்டும். முன்மாதிரி கிராமமாக மாற்ற வேண்டும் என்பதில் குறிப்பு என்பது குறிப்பாக இது வறட்சியான பகுதி, நீர் ஆதாரம் இங்கு குறைந்து கொண்டு போகும் இடம். அவ்வாறு இருக்கும் பொழுது நான் காவிரி போன்ற நதிநீர் பக்கத்தில் இல்லை, மலை பக்கத்துலையும் இல்லை, அப்படிங்கிறது வறண்ட பகுதி. வறண்ட பகுதியில் இருக்கின்ற இடத்திற்கு மழை கிடைக்க வேண்டுமெனில் மரம் இருக்க வேண்டும். மரம் இருந்தால்தான் மழை பொழியும் என்பதை மனதில் வைத்து அவர்களுக்கு மரக்கன்றுகள் சிலவற்றை நாம் கொடுக்க வேண்டும் கொடுக்க வேண்டும் என்று நான் உறுதி எடுத்தான் மனதில் வைத்து கொண்டு நான் செயல்படுகிறேன். இன்று கூட மாங்கன்றுகளை நாங்கள் கொடுத்தோம். முருங்கை விதைகள் வந்து நிறையாக ஒவ்வொரு பொட்டலமாக பிடித்து ஒவ்வொரு ஊருக்கும் தனித்தனியாக நாங்கள் கொடுத்தோம். கொடுத்ததை வாங்கி சென்றார்கள். அவர்கள் வந்து அந்த மாதிரி மரங்களை உற்பத்தி பண்ணும் பொழுது பசுமை என்பது கிடைக்கும். பசுமை என்பது கிடைக்கிறதை விட பொதுவான இடத்தில் ஒரு தோட்டமாக நீங்கள் அமைத்து பசுமை தோட்டங்கள் இருக்கணும். அங்கே வந்து இயற்கை உரங்களை வந்து பயன்படுத்தி அது காய்கறிகள் பயிரிட்டு அது மக்களே பயன்படுத்தும் அளவுக்கு செய்ய வேண்டும் என்ற ஒரு உயர்வான நோக்கத்தோடு தான் நான் செயல்படுகின்றேன். இந்த மரங்கள் வந்து அதிகப்படியாக நட்டு அதிகப்படியாக பசுமைத்தன்மையை உண்டு பண்ணினால் இங்கே இந்த கிராமம் கொஞ்சம் செழிப்பான கிராமமாக வரும்.
இதேபோல் நாங்கள் இந்த கிராமத்தைச் சேர்ந்த வேப்பங்குடி என்ற ஒரு ஊரில் நாங்கள் செய்தோம். செய்ததில் நிறைய மரங்கள் வந்து ஐநூறு அறுநூறு மரங்கள் வந்து உருவாகியுள்ளது. அந்த உருவாகியுள்ளதற்கு உதவி செய்தவர்கள், என் தண்ணீர் உடுத்து ஊற்றுவதற்கு உதவி செய்தவர்கள் இந்த நூறு நாள் வேலை திட்ட மக்கள். அந்த மக்கள் வந்து தினமும் வந்து அந்த மரக்கன்றுகளை உயிர் உள்ளவையாக வளர்த்துள்ளார்கள். அவர்கள் அந்த ஊருக்கு எப்படி செய்தார்களோ அதேபோல் இந்த வரவணிக்க பஞ்சாயத்தில் உள்ள பதினாறு ஊர்கள் சிற்றூர்கள் உள்ளன. அந்த சிற்றூர்களுக்கும் மரங்களை நட்டு அந்த நூறு நாள் வேலை திட்டம் அந்த பதினாறு ஊர்களிலும் மக்கள் உள்ளார்கள். அந்த மக்கள்களை பயன்படுத்தி தண்ணீர் ஊற்றும்படி செய்து நாங்கள் செய்யலாம் என்ற உட்கருத்து. அப்போது வறட்சியான பகுதி சிறிது பசுமையாகலாம் என்ற ஒரு நோக்கம் எங்களுக்கு தோன்றுகிறது. ஏங்க மைசூர் வருது, நாலு விதை தலையணி கொடுங்க, நீங்கள் வந்து ஒருத்தர் தோட்டத்துக்கு நாங்கள் கொடுக்கல. இதெல்லாம் நாங்கள் இந்த இடத்துல சொன்னோம் சொன்னோம் இவ்வளோ இவ்வளோ பெரிய பொட்டலமாக கட்டி என் வித மக்கள் வந்து கூட்டத்துக்கு வந்துள்ளார்கள். அப்போது அதையெல்லாம் கம்பல் வந்துச்சுனாக்கா எல்லாம் அங்கே உட்காந்துருக்கிறவங்க ஒரு அதிகாரி வந்து த மனசு சங்கடப்படுவாங்க. அப்படிங்கிறதுக்காக அந்தந்த ஊர் நாட்டாமைக்காரர்களிடம் நாங்கள் விதை பொட்டலத்தையும் கொடுத்து ஒரு மாங்கன்றையும் கையில் கொடுத்தோம். ஏன் ஜன நெருக்கம் வந்து விடும் அல்லவா, அதற்காக நாங்கள் அது மாதிரி செய்தோம். அவங்க நீங்கள் நீங்கள் மட்டும் வச்சுக்கூடாதுங்கய்யா, ஊரில் இருக்க மக்களுக்கெல்லாம் கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லி சொன்னோம். நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னார்கள், உறுதி கொடுத்தார்கள். தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளோம். தலைவர் என்ற முறையில் நாம் இந்த தன் ஊர் எப்படியோ தன் பஞ்சாயத்தும் அதே மாதிரி முக்கியமோ, அந்த ஊர் வந்து முன்மாதிரியாக உள்ளது போல் இந்த பஞ்சாயத்தையும் நாம் முன்மாதிரியாக உருவாக்க வேண்டும் என்ற ஒரு உயர்வான நோக்கம் அதுதான். இதை செய்ய முடியும். ஏன் மக்கள் வந்து அழைத்தவுடன் வந்து விட்டார்கள். இதேபோல் நாம் ஒவ்வொரு ஊருக்கும் செல்ல வேண்டும். அந்தந்த ஊர்களில் நாங்கள் கொடுத்ததை என்ன செய்தீர்கள் என கேட்க வேண்டும். கேட்டுத்தான் அதை வந்து பயன்பாடு செய்ய வேண்டும்.
இப்போ இந்த முருங்கை விதை கொடுத்துருக்கோம்.
அதாங்க முருங்கை விதை நாலரை அடி மூன்றரை அடி நீளமுள்ள காய் காய்க்கும். அந்த காய் வந்து நாலு மரம் வச்சு கொடுத்துட்டோம்னாக்கா, அஞ்சு மரம் வந்துச்சுனாக்கா அவங்க அந்த பயன்பாட்டுக்கு இல்லை ஒரே நேரத்தில் தான் மரம் காய் காய்க்கும், பூ பூக்கும். அந்த பூக்கிறது அதில் பிஞ்சாக மாறி காயாக வருதுன்னா காய் வர்றது எல்லாம் ஒரு வாரத்துக்குள்ளே அவங்க சாப்பிட முடியாது, அவ்வளவு காய்களும். அதை வந்து விற்பனைக்கு நீ வச்சுங்க, விற்ற வருமானத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என நாங்கள் சொன்னோம். பஞ்சாயத்துக்கோ மற்றபடி எங்களுக்கோ அது கொடுக்க வேண்டாம். மக்கள் நன்றாக இருந்தால் எங்களுக்கு மனமே அதுவே வந்து சாட்சி, சந்தோஷம்.
ம் ஓகே. கொடடா. அப்படியே மாறிக்குங்க. நீங்க இப்படி வாங்க. அவரு
என்ன ரவுண்டிங் பிரசாதம்.